என்னத்தா புது சாரி கட்டிக்கலையா? இப்ப கட்டிட்டு வாங்க அத்தை. ஏய் இல்ல சோனி, அது பிளவுஸ் செட் ஆகல, அதனால தான் கட்டல. சரி அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டேன். சரி நான் அப்புறமா அதை ரெடி பண்ணி அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா கட்டிக்கிறேன் சோனி. ஆ சரிங்க அத்தை. ஏ உனக்கு இந்த ஆஃப் சாரி நல்லா இருக்குடி, மாயாக்கு கூட நல்லா தான் இருக்கு. அப்படியா அத்தை? நான் ரெண்டு செட்டு வாங்கினேன் அத்தை. இதுதான் கொஞ்சம் சிம்பிளா இருந்தது. சரி அம்மா இப்போ ஏதாச்சும் வேலை சொல்லிட்டே இருப்பாங்கன்ட்டு தான் இதையே எடுத்து கட்டிக்கிட்டேன். சரி நல்லா இருக்கிறது எங்கேயாச்சும் வெளியே போனோம்னா கட்டிக்கலாம்னு நினைச்சிட்டேன். அப்படியா சோனி, இதுவே நல்லா தாண்டி இருக்குது.
மருமகளே, பொங்கல் எல்லாம் கரெக்டா பொங்குதா என்னன்னு பாத்துக்கமா. நீங்க பாட்டுக்கு எங்கேயாச்சும் பேசிட்டே நின்னுக்காதீங்க. கரெக்டா பார்த்து குலவ சத்தம் கொடுத்துட்டு பொங்கலோ பொங்கல் நல்லா சொல்லுங்க. பிள்ளைங்களா கவனிச்சுக்கோங்க பொங்குதான்ட்டு.
ஆ சரிங்க தாத்தா, நாங்க பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஏ எல்லாத்தையும் சொல்றீங்க, நீங்களே பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே. அத்தா பொங்கல் பொங்கலுக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அத்தா, பார்த்துக்கோங்க அத்தா. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். சரி சீதா, பொங்கல் எல்லாம் பொங்கிருச்சு, பொங்கல் ஆயிடுச்சாட்டு இருக்குது, என்னன்னு பாரு, நல்லா களை கொடு. நான் பாத்துக்கிறேம்மா, இங்கே தான் இருக்கிற பக்கத்துல தானே, அதெல்லாம் ஆயிருச்சு. அண்ணி நீங்க சாமி கும்பிட்றக்கெல்லாம் எடுத்து வைங்க அண்ணி. ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்களா, எல்லாம் ரெடியா தான் இருக்குது. பொங்கல் ஆனது போய் சாமி கும்பிட வேண்டியதுதான். அப்படியாங்க அண்ணி, சரிங்க சரிங்க, இது ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ அதெல்லாம் கிழக்கு பார்த்து தான் பொங்கி இருக்குது, எல்லாம் நல்லதா தான் நடக்கும்.
சீதா, சரி எல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் வாங்க, கோயிலுக்கு போயிட்டு வரலாம். எங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னா அப்புறம் இங்க வீட்லயே இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்ப போறது?
ஆ சரிங்க மாமா, போலாம். நீங்க போலாம்னு சொன்னது உடனே வந்துட முடியுமா? இருங்க, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குதுல்ல. இதெல்லாம் பொங்கல் எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாம் வாங்க சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போலாம்.
ஆமாண்டா ராமு, சீதா சொல்ற மாதிரி சரி எல்லாரும் சாப்பிட்டுட்டே போகலாம். சரி அப்புறம் கோயிலுக்கு போனா எல்லாம் கூட்டமா இருக்கும், அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் பசி தாங்க மாட்டாங்க, அதனால சாப்பிட்டுட்டே போகலாம். இல்லப்பா எனக்கும் வேலை இருக்குதா. சரி அதே உங்களை எல்லாம் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தாச்சுன்னா வேலை முடிஞ்சிடும், அப்புறம் நான் போய் என்ற உழப்பு பார்க்கலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஏன்டா ராம, என்ன வேலை இருக்குது இப்போ? பொங்கல் அன்னைக்கு உனக்கு என்ன வேலை இருக்குது? சும்மா வீட்டுல இரு 2-3 நாளைக்கு. ஏங்கப்பா நேற்று தானே வந்து வயக்காட்டுல பாத்தீங்க, நெல் கதிரெல்லாம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எல்லாம் அறுவடை முடிகிற வரைக்கும் கொஞ்சம் காவலுக்கு இருக்கணும்ப்பா. நீங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்து நான் என்ன பண்றது? இன்னும் அது அறுக்கிறதுக்கு வேற ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தான் இருக்கணும். அது வரைக்கும் சரி அது எப்படி இருந்தாலும் ஆள் வேணும்ப்பா தோட்டத்துல. வேலையாளுங்கெல்லாம் எல்லாம் லீவ் போட்டாங்க, இப்ப நான் தான் போய் பார்க்கணும். சரிடா சரிடா இரு, ஆவணம் பொறிஞ்சு தள்ளுவான் அப்படியே. சரி இரு, மருமகள் தான் கோயிலுக்கு போகணும்னு சொல்றாள், போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வேணா போவியாமா, நானும் வர கூட. நீங்க எதுக்குப்பா, நீங்க வீட்டுல இருங்க, நான் மட்டும் போயிட்டு வர்றேன். இப்போ அங்க வந்து நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, விடுங்க.
என்ன அப்பனும் மகனும் பேசிட்டே இருக்கிறீங்க? சரி வந்து எல்லாம் சாமி கும்பிடுங்க. சரி வாங்க, உள்ள போயிட்டு சாப்பிட்றவங்க எல்லாம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சீதா சரி எல்லாம் எல்லாம் உள்ள எடுத்துட்டு வா சாமி, போலாம். ஆ சரிங்க அத்தா. சரி எல்லாம் எடுத்து வைக்கிறத்த, நீங்க உங்களை எல்லாம் கூட்டிட்டு வாங்க அத்தா. நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன். எல்லாம் பொங்கல், பூரி, இட்லி, வடை எல்லாம் செஞ்சிருக்கிறேன். எல்லாம் வந்து சாப்பிடுங்க. என்ன நீ வடை பூரி எல்லாமே செஞ்சிருக்கிறீங்க? பொங்கல் மட்டும் செஞ்ச பத்தாதா? நீ எதுக்கு எல்லாத்தையும் போட்டு செஞ்சுட்டு இருந்தீங்க? ஆமா அகிலா, சரி எல்லாரும் வீட்டுல தான் இருக்கிறீங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க. எப்படி வடையெல்லாம் போடணும். சரி அது கூட அப்படியே கொஞ்சம் பூரி போட்டு அப்படி இட்லி போட்டு வச்சிருக்கிறேன். யாருக்கு என்ன வேணுமோ வந்து சாப்பிடுங்க. சோனி, மாயா, சரி வாங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. இந்த பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடறக்கே நேரமாக்குவாங்க. அத்தா, அம்மா அதை மட்டும் செய்யலத்தா. நேத்தே எல்லாம் முறுக்கு, அதிரசம், அப்புறம் என்னமோ லட்டு கிட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. சரி வாங்க, எல்லாம் போய் சாப்பிடுவோம். மலரே. அத்தா சொல்லுங்க அத்தா, பொங்கல் வேற பொங்கலுக்காச்சு. இந்த புள்ளை பையன் என்னத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க உள்ள? ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க அத்தா, இல்லாட்டி ஒரு சத்தம் கொடுங்க அத்தா. இவரை காண மாமாவை காண எங்கத்த போனாங்க ரெண்டு பேரும்? மாமா வீட்டுல இல்ல மலரே. உன்ற புருஷன் இருந்தா அவனு இன்னும் வரலையா? டேய் ஜகா, பூமாரி.
என்ன மலர் கூப்பிட்டியா?
ஏண்டா எவ்வளவு நேரடா கூப்பிடுறது? எங்க உன்ற புள்ளை பையன் அவங்களே கூட்டிட்டு வர வேண்டியது தானே? உங்க அப்பனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருடா. காலையில எந்திரிச்சதுமே எங்க போயிட்டு வர அப்ப இரு அப்படின்ட்டு போனாரு, இன்னும் ஆளவே காணோம்.
அப்பா ஃபோன் பண்ணிதாம்மா பார்த்தா அவர் எடுக்கவே இல்லை. இந்த பூ மாதிரி வந்துட்டு இருக்கிறான்.
ஏ பூமாரி, உன்ற அண்ணன் எங்கடி? ஆளவே காணோம், எங்க போனா? அப்பத்தா, அவனோட தாத்தா வந்து அப்பத்தா எங்க போனாங்க? எங்க போனாங்கன்னு தெரியல. நான் கோயிலுக்கு போயிட்டு நான் இப்பதான் வந்தேன். நான் கோயில்ல இருந்து வரும்போது அவங்கள பார்த்தேன். அந்த அளவுக்கு கிழக்கால தான் போயிட்டு இருந்தாங்க அத்தை. கூப்பிட்டு பார்த்தேன், அவங்களுக்கு காதே கேட்கல. அப்புறம் நான் வந்துட்டேன். அவங்க எங்க போறாங்கன்னு எனக்கு தெரியல அப்பத்தா.
சரிம்மா விடுங்க, அவங்க எப்பவோ வரட்டும். அவங்க வர வரைக்கும் இங்க பொங்கல் பொங்காம இருக்குமா என்ன? சரி வாங்க, நம்ம சாமி கும்பிடலாம். அவங்க வந்து அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டோம். மலரே நீ என்னன்னு பாரு.
இந்த பையன் வந்து சுத்துறது இல்லாம மாமாவையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருக்கிறான்னு நினைக்கிறேன். பாருங்க, பொங்கல் வைக்கிறப்ப கூட ஆள் இல்ல பாருங்க. எங்க போனாங்கன்னு கூட தெரியல.
அப்பாவும் கூட போயிருக்காருன்னா எங்கேயாச்சும் அதான் இந்த போட்டி கீட்டி எல்லாம் ஏதோ நடத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கு தான் ஏதாச்சும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா பையன் சொல்லிட்டு இருந்தா ஏதோ இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஏதோ நடத்துறாங்களாமா, அதுக்கு தான் ஏதாச்சும் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா தான் இருக்கும்.
ஆமாமா, ஏதோ விளையாட்டு போட்டியெல்லாம் நடத்துறதா சொல்லிட்டு தான் இருந்தான். ஆமாமா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. அங்கதான் போயிருக்கிறான் இருக்குது. அவன் தான் எல்லாம் பாத்துட்டு இருக்கிறான். ஆமாமா, இப்ப வீட்டு வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டா இனி விழா வேலையை பார்க்க போயிட்டானா? அவன் வரட்டு பேசிக்கிறேன் நான். சரி உடுமலரே, பையன் ஏதோ இது வேலையா தானே போயிருக்கிறான், வந்துருவான். சரி பார், பொங்கல் பொங்கிருச்சல, பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. மாரி பூமாரி சொல்லு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். மலரே, சரி பொங்கல் ஆயிருச்சுன்னா சரி உள்ள எடுத்துட்டு வா, உள்ளேயே சாமி கும்பிட்டுக்கலாம் வச்சு. சின்னப்புள்ள, அடியே சின்னப்புள்ள.
என்னத்தா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
அடி என்ன இப்படி காது கிட்ட வந்து கத்துற? அம்மா என்னடி இப்படியே கிடக்குற? இன்னும் சாலையில எல்லாம் ஒண்ணும் கட்டலையா, ஒண்ணும் துணி மாத்தலையா, குளிச்சியா இல்லையா, வெளி அடுப்பெல்லாம் கொண்டு போய் வச்சியாடி? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? பாரு, ஊருக்குள்ள எல்லாரும் பொங்க வச்சாச்சுடி, நம்ம வீடு தான் இன்னும் இப்படியே கிடக்குது.
அத்தா, இப்பதான் அத்தா எல்லாம் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு வந்தேன். விறகெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறத்த. நான் இனி ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். வந்ததுமே பொங்கல் வைக்கலாம், சரியா?
அடி மணி என்ன நினைச்சிட்டு இருக்கிற? பாரு, நீ சூரியன் உச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வெப்பையாடி பொங்கல். நல்லா பொங்கல் வைக்கிறடி நீ.
அட போங்கத்த, எப்படி இருந்தாலும் அதை வச்சு நம்ம தானே திங்க போறோம். அது எப்போ வச்சா என்ன, விடுங்க, எல்லாரும் வச்சு முடிக்கட்டும், நம்ம கடைசியாக வைக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. சரி இருங்க, நான் வந்துடுறேன். நீங்கள் போய் முதல்ல உங்கள் பையன் ரெடி ஆயிருச்சான்னு பாருங்க. உங்கள் பேரனை இழுத்து பிடிங்க. அவனுக்கு குளிக்க வைக்கிறதுக்குள்ள எனக்கே போதும் போதும்னு ஆயிருச்சு. அவனை ரெடி பண்ணுறதுலையே அவ்வளோ நேரம் ஆகுது. அப்புறம் எங்கே போய் நான் ரெடி ஆகுறது?
வாய் மட்டும் நல்லா பேசுடி. ஆமா, உங்க அண்ணன் அண்ணியெல்லாம் வர சொல்லியிருந்த, எங்க என்ன அவங்கள காணோம்? ஃபோன் பண்ணியாடி நீயே?
வர சொல்லியிருந்தீங்களா? எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் ஒன்றும் ஃபோனே பண்ணலையே. இப்போ எதுக்கு அத்தை வர சொன்னீங்க?
அடி உங்க அண்ணன் வீட்டுல எல்லாம் மாடு கண்ணெல்லாம் வச்சிருக்கறனால அவங்க மாட்டு பொங்கல் தானே வைப்பாங்க. எனக்கு சூரிய பொங்கல் எல்லாம் அவங்க வைக்க மாட்டாங்கடி. சரி, அதனால தான் நான் இங்க வர சொன்னேன். சரி, இங்க இன்னைக்கு வீட்டு பொங்கல் வச்சுக்கலாம், நாளைக்கு வேணா அப்புறம் தோட்டத்துல வச்சு மாட்டு பொங்கல் ஏதோ மாடு கண்ணெல்லாம் வச்சிருக்கறனால அங்கதான் பொங்கல் வைப்பாங்களாட்டு இருக்குது. ஏன் உனக்கு தெரியாதா? உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலையாடி?
சரிங்க அத்தை, தோட்டத்தில் பொங்க வைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அவங்க இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. சரி இருங்க, நான் போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன். கேட்டுட்டு நான் ரெடி ஆகிட்டு வரேன். நீங்கள் போய் சரி வெளியெல்லாம் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிருக்கிறேனான்னு பார்த்துக்கோங்க.
சரி போடி, மடர்னு ரெடி ஆயிட்டு வா. அந்த சாலை கட்டுறதுக்கு 7 மணி நேரம் பண்ணிட்டு இருப்ப நீயே, சீக்கிரமா வா.
அவ பேசாமல் இப்படியே வரட்டா? சாலையெல்லாம் எதுக்கு சும்மா கட்டிக்கிட்டு, எப்படி இருந்தாலும் அழுக்காக தான் செய்யும். நான் வேணா அதான் எல்லாம் விளையாட்டு போட்டி அது இதெல்லாம் நடத்துகிறாங்களாமா, அப்போ போகிறப்ப வேணா கட்டிக்கலாமா?
இருக்காடி உனக்கு பிடிச்சிருக்குதே. நோம்பியானி புது துணி போடாம விளையாட்டுக்கு போடுறாளாமா. விளையாட்டு போடுறதுக்கெல்லாம் பேண்ட் சட்டையே போதும், நீ இப்படியே போ. அங்க போய் விளையாட போறப்ப எதுக்கு நீ உனக்கு சாலை கட்டிட்டு போகணுங்கிற? பைத்தியக்காரிடி நீ. போ, இப்ப பொங்க வைக்கிறப்ப நல்லா நீட்டா கட்டிட்டு வா. என்னைக்காச்சு ஒரு பொம்பளைய லட்சணமா என்ன பண்ணணுமோ அதை பண்ண மாட்டான், தேவையில்லாத வேலை தான் பண்ணிட்டு இருப்பா. போடி போ.
இவங்க தான் நேரமாகுதுன்னு சொன்னாங்க. சரி நான் இப்படியே வர்றேன்னு சொன்னாலும் திட்டுறாங்க. ஐயோ என்னதான் பண்ணுறதுன்னே தெரியல இந்த அத்தையை வச்சுட்டு. ஆமாங்க அத்தை, நீங்கள் ரெடி ஆகலையா? நான் உங்களுக்கும் தானே சாலை வாங்கிட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் கட்டலையா?
ஆமாடி, இப்ப நான் கட்டுறது முக்கியமா? போடி, நின்னு டைம் பேசிட்டே இருப்பா, சொல்ற வேலை செய்ய மாட்டான்.
சரித்த சரித்த போறேன்.
அத்தை, சின்ன புள்ள.
ஆ வாடா மருமகனே, எங்க உன்ற புள்ளைய உன் பொண்டாட்டியே காணோம், நீ மட்டும் தான் வந்திருக்கிற, எங்க அவங்க?
ஆ வாங்கண்ணா. எங்கண்ணா அண்ணி காணோம்? சிம்ரன் எங்க?
அவ இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. அவ என்னத்தை இது பண்ணிட்டு இருக்கிறாளோ, அவளுக்கு இன்னும் வேலையே தீராம கிடக்குறா. சரி நீங்களாச்சும் முதல்ல போங்க, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வர்றேன்னு சொன்னா. சரி அதுதான் அத்தை, நான் வந்துட்டேன். சரி புள்ளைய கூட்டிட்டு அவ பின்னாடி வர்றேன்னு சொன்னான்.
அப்படியா? சரி சரி வரட்டும். காளி மாதா எத்தனை வேலை தான் செய்வா, அவளே எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறா, அவளையெல்லாம் குத்தம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. சரி அவ வரட்டும் அப்புறமா. சரி நீயே வந்தையே அதுவே போதும், அதெல்லாம் வந்துருவா.
எங்கத்த மச்சானி காணோம், மாப்பிள்ளை காணோம்.
அது என்னமோடா தெரியல, அவன் ஏதோ வேட்டி கட்டிட்டு அவன் வேட்டி அவன் வந்து வருதாமா, அப்படியே புடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கிறான் உள்ளேயே. சரி நீங்க பொங்கல் எடுத்துட்டு அப்புறம் உள்ளதானம்மா வந்து சாமி கும்பிடுவீங்க, அப்ப கூப்பிடுங்க நான் வர்றேன் அப்படின்ட்டு உள்ளதான் இருக்கிறான் இருக்குது. சரி போய் பாருங்க, போ வர்றேன். இந்த பொங்கல் பொங்கறக்காச்சு எடுத்துட்டு அங்க பூஜை ரூம்லயே வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ சரி இருக்கட்டத்த, நான் அப்புறம் போய் பார்த்துக்கலாம். சரி இது பொங்கல் ஆகட்டும், அப்புறம் உள்ள போலாம்.
அத்தை அதான் பொங்கல் பொங்க போகுதாட்டு இருக்குது பாருங்க.
அலலலலலா, பொங்கலோ பொங்கல். ஏய் போடா, என் ட்ரெஸ் தாண்டா அழகா இருக்குது. ஏய் என் ட்ரெஸ் தாண்டி அழகா இருக்குது. வேணா எங்க அம்மா கிட்டயே கேட்டு பாரு. எங்க அப்பத்தா கூட சொன்னாங்க, டேய் நீ ரொம்ப அழகா இருக்கடா செல்லக்குட்டி அப்படி சொன்னாங்க. எங்க அப்பத்தா தானே சொன்னாங்க, நீ ரொம்ப அழகா இருக்கடி என் செல்லம் அப்படி சொன்னாங்க. அப்பனா நான் தான் ரொம்ப அழகா இருக்கேன் பாரு, நான் எப்படி நகையெல்லாம் போட்டிருக்கேன், மேக்கப் எல்லாம் போட்டிருக்கேன், சூப்பரா இருக்கேன்னு சொன்னாங்க எங்க அம்மா கூட. நீ வேணா எங்க அம்மாவை கேட்டு பாரு.
டேய் டேய் போதும்டா நிறுத்துடா. உங்கள் அப்பத்தா சொன்னாங்களாம், அப்பத்தா அழகா இருக்கிறான்னு. அதால அவளும் தாண்டா அழகா இருக்கிறா. ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறீங்க, கொஞ்சம் சண்டை போடாமல் இருங்க.
அம்மா நான் சண்டையெல்லாம் போடலம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம்மா. ஏ வாடா நம்ம போய் விளையாடலாம்டா. அங்க பாரு அந்த புள்ளைங்க எல்லாம் பால் விளையாடிட்டு இருக்காங்க, வாடா நாமளும் போய் விளையாடலாம். ஏய் விளையாட போவேண்டான்னு எங்க அப்பத்தா சொன்னாங்க, வேட்டியெல்லாம் அழுக்காகும் அப்படி சொன்னாங்க. ஏய் பாருடா, உன்னை விட நான் தானே நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, பட்டு பாவாடையெல்லாம். நானே விளையாட கூப்பிடுறேன், இவன் வேட்டி அழுக்காயிருவாமா. ஏய் வாடா கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடிட்டு போலாம்டா. அம்மா நான் கொஞ்ச நேரம் இங்க விளையாடிட்டு வரேம்மா. ஏய் எங்கேயாச்சும் விளையாடி ஏதாவது உளுந்துராதடி, ட்ரெஸ் எல்லாம் அழுக்கு பண்ணிக்காத சரியா? மண்ணில் எல்லாம் எடுத்து விளையாடக்கூடாது, அங்க ஒரு பக்கமா உட்காந்து விளையாடு.
ஆ சரிம்மா. ஏ சின்ன புள்ள, அங்க பாரு, உங்க அண்ணி தான் வந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது.
அப்படியாடி? ஆமாம் ஆமாம், எங்கள் அண்ணி வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதான் வராங்களாட்டு இருக்குது. எங்கள் அண்ணனே வந்துட்டு வெளியே போயிட்டாரு. இப்போதான் எங்கள் அண்ணி வராங்களாட்டு இருக்குது. சரி வரட்டும் வரட்டும். அம்மா அத்தை இங்கே தாம்மா நின்றுட்டு இருக்கிறாங்க. அதான் நிலாக்கா கூட இங்கே தான் இருக்காங்க.
என்ன சின்ன புள்ள, பொங்கல் எல்லாம் பொங்கியாச்சா? இங்க வந்து நின்னுட்டு இருக்கிற? எங்க உங்க அண்ணன் வந்தாரு, இருக்காரா இல்ல வெளிய போயிட்டாரா?
அண்ணி அண்ணன் வந்தார் அண்ணி, கொஞ்ச நேரம் இருந்தார். அப்புறம் எங்கோ கொஞ்சம் வேலை இருக்குது, சரி நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறேன் உங்கள் அண்ணி வரக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அண்ணி.
ஆமா, உங்க அண்ணன் வெளிய போகாம இருந்தாதான் அதிசயம். சரி சரி, போயிட்டு வரட்டும். சரி வா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். உங்க அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வீட்டுல இருக்காங்களா?
அதான் பையனை இந்த நிலா புள்ளையும் விளையாடிட்டு இருந்தாங்களா அண்ணி. சரி அதான் இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம். சிம்ரனே வா, எங்கே போயிட்டு வர்றீங்க நீ? அத்தா நானும் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு வந்த அத்தா. அப்படியே சிம்ரனே கோயிலுக்கா போயிட்டு வந்தீங்க? சரி சரி, அத்தை உங்களை காணான்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. சரி வாங்க, நீ வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஆ சரி, நட சின்ன புள்ள, வரேன். என்ன நீலா, நீ எல்லாம் பொங்கல் எல்லாம் வச்சாச்சா வீட்டுல? ஆ அதெல்லாம் வச்சாச்சுங்கக்கா. நீங்க என்ன நாளைக்கு மாட்டு பொங்கலா உங்களுக்கு? தோட்டத்துல வைப்பீங்களா இல்ல வீட்லயே வைக்கிறீங்களாக்கா? ஆமா நீலா, தோட்டத்துல தான் பொங்க வைக்கணும். அதான் மாடுகள்னால எப்படி இருந்தாலும் குளிப்பாட்டோன்னு அங்க எல்லாம் ஆத்துக்கு ஓட்டிட்டு போய் அங்கேயே எல்லாம் குளிக்க வச்சுட்டு அப்புறம் தோட்டத்துல பக்கம் தானே, அப்புறம் அங்கேயே எல்லாம் வச்சு எல்லாம் அங்கேயே பொங்க வைக்கிறதா. சரி, நாளைக்கு சின்ன புள்ள வருவா, வரும்போது அவ கூட நீயும் வந்துரு. உங்க அத்தைக்கிட்டையும் சொல்லிடு. ஆ சரிங்க காளிமாக்கா, வர்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.